அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற T N P S C group four தேர்வுக்கான தமிழ் ஆன்சர் கீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்று நடைபெற்ற T N P S C group four வினாக்களில் தமிழ் வினாக்கள் தான் ரொம்ப கடினமாக இருந்ததாக நமக்கு வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா கொஸ்டின் வந்து கடினம் தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எண்பது கொஸ்டினுக்கு மேலே போடுறாப்புல தான் நமக்கு என்ன அது கொஸ்டின் வந்து இருக்குது, சரிங்களா? அப்படின்றப்ப நமக்கு என்ன அது மேக்ஸிமம் கொஸ்டின் பூரா எப்படி இருக்குண்டா நம்ம வந்து யோசிச்சு போடுறாப்புல, சரிங்களா? எடுத்தோடனே ஆன்சர் பண்ண முடியாட்டியும் கூட கொஞ்சம் யோசிச்சா நமக்கு என்ன ஆன்சர் பண்ணுறாப்புலையும், அதே மாதிரி மெயின் அந்த அறிஞ்சொல் பொருள் தெரிஞ்சாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டினுக்கு மேலே நம்ம வந்து ஆன்சர் பண்ணுறாப்புலையும் தான் இங்கே வந்து கொஸ்டின் வந்து இருக்குது, சரிங்களா? பார்த்துக்கிறலாம், சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றா வரிசையாக நம்ம ஆன்சர் பார்த்துக்கிட்டு அப்படியே நமக்கு வந்து போயிடலாம், சரிங்களா? நம்ம ஆன்சர் மட்டும் பார்ப்போம், எக்ஸ்பிளைன் வந்து நம்ம கிளாஸில் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம பார்த்துக்கிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று, குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக அப்படின்றது. இதுக்கு கொஸ்டின் வந்து என்னன்னா கணம், அதே மாதிரி நான் அது காணம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒன்றுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ, கூட்டம் பொன், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து ரெண்டு, சரியான விடை குறிப்பை தேர்க அப்படின்றது. இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஆன்சர் ரெண்டுக்கு வந்து டி, கூற்று தவறு, காரணமும் நமக்கு என்னது தவறு. ஏன் அப்படின்னா அந்த தந்த பலகை என்பதோட பொருள் வந்து கொடுத்த பலகைன்னு இருக்குல்ல, அது வந்து தப்பு தான், சரிங்களா? ஏன்னா அது வந்து தந்தம்ன்றப்ப என்ன அப்படின்னா யானை இருக்குல்ல, யானை தந்தம், அதை கொண்டு செய்யப்பட்ட பொருள், அந்த மாதிரிக்கு நமக்கு வந்து பொருள் வரணும். இங்கே வந்து கொடுத்த பலகை அப்படின்னு இருக்கு, அது வந்து நமக்கு வந்து பொருள் வந்து கிடையாது, சரிங்களா? அதனாலேயே நமக்கு இது வந்து ஃபுல்லாக நமக்கு தவறு தான். ரெண்டுக்கு வந்து ஆன்சர் வந்து டி. அடுத்து மூணு, மூணு வந்து என்ன, பின் வருவனவற்றுள் சந்திப்பிழை அற்ற சொற்தொடரை தேர்கன்றிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நான்காம் வேற்றுமை உறுப்பு என்ன அப்படின்னா கூ, சரிங்களா? அந்த கூ வந்து வெளிப்படையா வந்தாலே நமக்கு என்னது வல்லினம் வந்து நமக்கு மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணுக்கு வந்து ஆன்சர் என்னது ஏ. அடுத்து நாலு, பொறுத்துக. நமக்கு சாந்து அப்படின்னு இருக்கு. சாந்து அப்படின்னா அரை, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. ஒண்ணுக்கு வந்து நாலு. அதே மாதிரி குருவி அப்படின்னா ஒப்பு, ஒப்புல ஓப்பு அப்படின்ட்டு இருக்கு, சரிங்களா? எது நமக்கு ரெண்டுக்கு வந்து மூணு, மூணு சுனை, சுனை அப்படின்னா அதுக்கு என்னது ரெண்டு, ஏன்னா நமக்கு சுனை அப்படின்னா குடைன்னு அர்த்தம். அடுத்து நாலு வந்து அருவி அப்படின்னா அதுக்கு வந்து ஒன்று வந்து ஆன்சர் என்னது இழிதல். நாலுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ. அடுத்து அஞ்சு, ஒளிமரபை கண்டறிக அப்படின்ட்டு இருக்கு. அதுல என்ன அது புல் அப்படின்னு கொடுத்துருக்கான். புல் அப்படின்னா அதுக்கு ஒளிமரபு வந்து ஏ, நரலும்.
அடுத்து ஆறு, ஆறு வந்து என்ன அப்படின்னா கலைச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா பி. சரிங்களா? ரெண்டு பி தான் நமக்கு ஆன்சர். ஆறுக்கு வந்து பி. அடுத்து ஏழு, ஏழு வந்து கலைச்சொல் தான் கொடுத்துருக்கான். அதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ. அடுத்து எட்டு, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஒன்று அலை ஓய்ந்த கடல் போல போல் அப்படின்னு இருக்கு. அலை ஓய்ந்த கடல் போல் இருக்கு. அலை வந்து கடல்ல ஓஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? அமைதியா இருக்கும். எப்படி இருக்குன்னா அமைதி, அமைதியா இருக்கும். அப்ப என்ன அது ஒண்ணுக்கு வந்து மூணு ஆன்சரு. அடுத்து ரெண்டு என்ன அது அடியற்ற மரம் போல் இருக்கு. அடியற்ற மரம் போல் அப்படின்னா அடியே கிடையாது. அப்ப அந்த மரம் என்ன செய்யும்? கீழே விழுந்துரும். அப்ப என்ன அது வீழ்தல். அப்ப ரெண்டுக்கு வந்து என்ன அது நாலு ஆன்சரு. அடுத்து மூணு மத் மத்தியில் என்னது அகப்பட்ட தயிர் போல் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்போ மூணுக்கு என்ன அப்படின்னா ரெண்டு மனம் உடைதல். அடுத்து நாலு டி என்னடா புயலில் சிக்கிய பூங்கொடி போல் அப்படின்னு இருக்கு. நாலுக்கு வந்து என்னன்னா ஒன்று நடுங்குதல். சரிங்களா? எட்டுக்கு ஆன்சர் வந்து என்னது ஏ. சரிங்களா? மூணு நாலு ரெண்டு ஒன்று அதான் நமக்கு வந்து ஆன்சர். அடுத்து ஒம்பது உகிர். சரிங்களா? உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல அப்படின்றது. இத்தொடரில் உகிர் சுற்று என்பது என்ன? உகிர்னாலே பொருள் என்னது? நகம். நம்ம கிளாஸ்ல ஏகப்பட்ட டைம் சொல்லியிருக்கோம். உகிர் அப்படின்னாலே என்ன பொருள்? நகம். அப்ப இங்க என்ன அது ஆன்சர் வந்து சி. ஒன்பதுக்கு வந்து சி, நகைச்சூற்று தான் ஆன்சர். அடுத்து பத்து, இதெல்லாம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட டெஸ்ட் பேஜும் சரி நம்ம கிளாஸ்லேயும் நிறைய டைம் சொல்லியிருக்கோம். இந்த கடை சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிகின்றது அது கண் எழுத்துக்கள். பத்துக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து பதினொன்று, ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். நம்ம ஏலாதினாலே நான் சுக்கு, மிளகு, திப்பிலி. சரிங்களா? இது மூணு வரும். இது இல்லாமல் ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ இது வரும். இந்த ஆறு பொருள் தான் ஏலாதியில வரும். அப்போ இதுல இல்லாத என்னது? கண்டங்கத்தரி. அதான் நமக்கு. ஏன்னா கண்டங்கத்தரியை பற்றி இது சொல்லணும்னா சிறுபஞ்சம் போல சொல்லும். பதினொன்றுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னது? சி, மூணு மட்டும். அதான் நமக்கு வந்து ஆன்சர். அடுத்து பன்னெண்டு, பாடலில் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்கின்றிருக்கு. நமக்கு இந்த நூல் நம்ம அகாடமி புத்தகத்திலே இருக்கு, SABARISH ACADEMY நம்ம புத்தகத்திலே இருக்கு. சரிங்களா? நமக்கு ஆன்சர் வந்து டி. எது அப்படின்னா திரிகடுகம். அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து பதிமூணு, சரிங்களா? ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிகின்றிருக்கு. ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? அதுதான் நமக்கு வந்து இங்கே சரியான வேர் சொல் வந்து நமக்கு வந்து சொல்றாங்க. சரிங்களா? பதிமூணுக்கு ஆன்சர் வந்து ஏ.
பதினாலு பொறுத்துக. சரிங்களா? இதுக்கு என்ன அப்படின்னா அணிகம் ஃபஸ்ட்டு மூணு சொல்லியில் கொடுத்துருக்கான். அதுக்கு ஆன்சர் வந்து ஊர்தி. ரெண்டு அணிகம் அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? துணக்கல்னா அந்த அணி கொடுத்துருக்கான். அதுக்கு ஆன்சர் வந்து என்னது? படையில் ஓர் அளவு, அதாவது மூணு. அடுத்து அணிகம் அதே ரெண்டு சொல்லி கொடுத்துருக்கான். அதுக்கு ஆன்சர் என்னது? சிவிகை. சரிங்களா? அது மூணுக்கு ரெண்டு. அடுத்து நாலு. சரிங்களா? என்னண்டா அணங்குன்னு கொடுத்துருக்கான். அணங்குன்னா ஒன்று காமன். பதினாலுக்கு ஆன்சர் வந்து ஏ. பதினஞ்சு நமக்கு இந்த வினா எழுத்துக்கள் இருக்குல்ல, வினாவை பற்றி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு என்னடா கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. பதினஞ்சுக்கு ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? அடுத்து பதினாறு பொருத்தமானதை தேர்வு செய்க அப்படின்னு இருக்கு. ஏன்னா அது மலை. சரிங்களா? மலைன்னு கொடுத்துட்டா அந்த மலைக்கு வழங்குற வேறுபு என்ன? அது வெறுப்பு, சிலம்பு, பொறுப்பு. இதுதான் நமக்கு ஆன்சர். பதினாறுக்கு வந்து ஏ. பதினேழு ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. பதினேழு என்ன? அது களி, களின்னு கொடுத்துருக்கான். களி அப்படின்னா சரிங்களா ஃபர்ஸ்ட் என்ன அது கழித்தல். சரிங்களா? ரெண்டாவதுக்கு என்னது? அதுவும் கழித்தல் தான். சரிங்களா? பதினேழுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னது? பி. அடுத்து பதினெட்டு கீழ் வருவனவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிகன்னு இருக்கு. அதுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து பத்தொம்போது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். இது நமக்கு இந்த கலித்தொகையோட பாடல் வரியை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? பி. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அதான் ஆன்சர். அடுத்து இருபது. இருபதுக்கு வந்து நமக்கு என்ன அப்படின்னா கொஷின்னு. சரிங்களா? இருபது வந்து கொஷின்னு, கடுகு சிரித்தாலும் காரம் போகுமோ என்னும் பழமொழியில் பொருள் கண்டறிக அப்படின்றது. இதுக்கு ஆன்சர் வந்து சி. என்னது? குறைத்து மதிப்பிடாதே, அதான் ஆன்சர். அடுத்து இருபத்தி ஒன்று மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொறுத்துக. சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்று என்னது? ஃபர்ஸ்ட் ஏ கடன் கழித்தல் அப்படின்னா ஒன்றுக்கு நாலு மனமின்றி செய்தல். ரெண்டு பி கடை விரித்தல் அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு ரெண்டுக்கு வந்து மூணு தன் ஆற்றலை சொல்லுதல். அடுத்து கச்சை கட்டுதல். இதெல்லாம் நமக்கு டெஸ்ட்ல ஏகப்பட்டதே வச்சிருக்கோம். சரிங்களா? கச்சை கட்டுதல் அப்படின்னா மூணுக்கு என்ன? ரெண்டு முரண்படுதல். நாலு என்ன அது நமக்கு கக்கல் கரிதல், கரிசல் அப்படின்றது கக்கல் கரிசல் இருக்கு. அதுக்கு ஆன்சர் வந்து நாலுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒன்று கலங்கல் நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ஒண்ணுக்கு ஆன்சரு ஏ. இருபத்தொன்னுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கு எதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் அப்படின்ட்டு இந்த காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. சரிங்களா? காயிதே மில்லத்தை ரெண்டு பேரும் தான் புகழ்ந்ததா நமக்கு ஒரு பாக்ஸ் போட்டு புக்கில் கொடுத்துருக்கான். அதில் ஒன்று தந்தை பெரியார், இன்னொருத்தர் அறிஞர் அண்ணா. ஆனால் இந்த கூற்று சொன்னது அறிஞர் அண்ணா. இருபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து இருபத்தி மூணு, டி கே சிதம்பரநாதருடன் தொடர்பு இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா இருபத்தி மூணுக்கு வந்து டி தான் நமக்கு வந்து ஆன்சர், நாலு மட்டும்தான். ஏன்னா அவர் பேராசிரியர் கிடையாது. சரிங்களா? அடுத்து இருபத்தி நாலு, பிழையான தொடரை கண்டறிகின்றது. சரிங்களா? இதுல பிழையான தொடர் வந்து சி. ஏன்னா காலைன்றப்ப எந்த குண்டுலா வரணும், இங்கே பள்ளிக்கு பொருளா வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து இருபத்தி அஞ்சு, வினைமுற்றுகளின் வகைகளோடு பொருத்துகின்றது. சரிங்களா? இது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று ஏ, அழிந்தது தீமை அப்படின்னு கொடுத்துருக்கான். இதுக்கு ஒண்ணுக்கு வந்து மூணு குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு, அது என்ன நமக்கு? சரிங்களா? ரெண்டுக்கு வந்து நாலு குடிப்பெயர் கொண்டது. மூணு நல்லது கை. சரிங்களா? மூணுக்கு வந்து ஒன்று. என்னடா அந்த கையில் வச்சாலே கண்டுபிடிக்கலாம் உறுப்பை குறிக்கும், அதனால சினைப்பெயர் தான், சினைப்பெயர் கொண்டது. அப்புறம் குளிர்ந்தது நிலம், என்ன அப்படின்னா ரெண்டு இடப்பெயர், இடப்பெயர் கொண்டது. இருபத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து பி. இருபத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஆறு, செற்றம் என்ற சொல்லின் எதிர் சொல்லை கண்டறிக. செற்றம்னா ரெண்டு பொருள், ஒன்று சினம், இன்னொன்று பகைன்றது. பகை, சரிங்களா? அது வந்து பொருள் வந்துடும் நமக்கு. செற்றம்னா சினம், பகைன்றது பொருள். ஆனால் இங்கே எதிர் சொல் கேட்டிருக்கான். அப்போ பகைக்கு எதிர் சொல் என்ன? அது நட்பு. அப்போ இங்கே நட்புன்றது என்ன குறிக்குது? கேண்மை. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு வந்து என்ன? அது அகர வரிசை. இருபத்தி ஏழு நமக்கு என்ன அப்படின்னா அகர வரிசை. அதுக்கு இருபத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து அது சி. இருபத்தெட்டு பிழை திருத்துக. சரிங்களா? இதுக்கு இதுக்கு ஆன்சர் என்ன? அது ஆன்சர் வந்து சி தான். சரிங்களா? காரணம் கூற்று இரண்டுமே சரிதான். சரிங்களா? இதுக்கு இருபத்தி எட்டுக்கு இருபத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? இருபத்தி எட்டுக்கும் ஆன்சர் வந்து சி தான். காரணம் கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தி ஒம்பது, இருபத்தொம்போது வந்து என்னன்னா ஊர் பெயர்களின் மறு சொற்களை பொறுத்துகின்றது. இதெல்லாம் அப்படியே நம்ம SABARISH ACADEMY புத்தகத்தில் இருக்கு. தேவோட்டை, அதாவது தேவக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேவக்கோட்டை அதுக்கான மருவு தான் என்னது? தேவோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இது ஒண்ணுக்கு இது சரிங்களா. ரெண்டுக்கு கோவன் புத்தூர் அப்படின்னா கோவை. மூணு சி பூந்தமல்லி அப்படின்னா பூனமல்லி. நாலு சோழ நாடுன்னா அது சோழ நாடு. ஆன்சர் வந்து என்ன? பி. இருபத்தொம்போதுக்கு பி. முப்பதுக்கு பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிகின்றது. ஆன்சர் வந்து அது முப்பதுக்கு டி, பூமி சுழல்கிறது. முப்பத்தி ஒன்று கூற்று காரணம் சரிங்களா. நமக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று தவறு, காரணமும் தவறு. முப்பத்தொன்னுக்கு ஆன்சர் வந்து டி. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வந்து கலைச்சொல் கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஆங்கில சொல் தமிழ் சொல், அதான் நமக்கு முப்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து பி சரிங்களா. திறனாளர், அதான் ஆன்சர். அடுத்து முப்பத்தி மூணு இது கலைச்சொல் தான் கொடுத்துருக்கான். ஆன்சர் வந்து என்ன? டி, பனியாறு. அடுத்து முப்பத்தி நாலு இதுவும் கலைச்சொல் தான் கொடுத்துருக்கான். முப்பத்தி நாலுக்கு ஆன்சர் என்ன நமக்கு? டி, நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து முப்பத்தி அஞ்சு நமக்கு என்ன? கலை சொல்லு தான். அதுக்கு ஆன்சர் என்ன நமக்கு? சி, போற்றுதல். அடுத்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுக்கு நமக்கு என்ன ஆன்சர் வந்து ஏ சரிங்களா. நமக்கு என்ன அப்படின்னா கூற்று ஏ வந்து அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி, அது கரெக்டு தான். ஆனால் ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டுன்றது வேறு இல்லைன்னு இருக்கணும். அப்போ என்னடா முப்பத்தாறு வந்து கூற்று சரி, ஆனால் என்னது காரணம். ஆறு வந்து நமக்கு என்னது தவறு. ஆன்சர் வந்து ஏ, முப்பத்தாறுக்கு ஏ. அடுத்து முப்பத்தி ஏழு சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்கின்றது. இதுக்கு ஆன்சர் வந்து ஏ சரிங்களா. கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார், அதான் ஆன்சர். அடுத்து முப்பத்தி எட்டு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் வென்று விடல், ஆன்சர் வந்து பி, பொறுமை. முப்பத்தி ஒன்பது கூற்று காரணம் சரிங்களா. இது கூற்று சரி, நமக்கு முப்பத்தி ஒன்பது கூற்றும் சரி காரணமும் நமக்கு வந்து சரிதான். முப்பத்தொன்பதுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து நாற்பது நாற்பது வந்து பொறுத்து ஒன்றை வச்சே கண்டுபிடிச்சலாம். மறுப்பு அப்படின்னாலே அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் வந்து யானை தந்தம். நாற்பதுக்கு வந்து ஆன்சர் வந்து சி. அடுத்து நாற்பத்தி ஒன்று சரிங்களா. மானி மூணு சொல்லி சரிங்களா. மானி அப்படின்னா பொருள் வந்து குள்ளன். மானி ரெண்டு சொல்லி வந்து மாமன். அதே மாதிரி கனகம் சரிங்களா அப்படின்னா மூணு சொல்லி என்ன அப்படின்னா படை. அதே கனகம் ரெண்டு சொல்லி வந்து பொன் சரிங்களா. ஆன்சர் வந்து நாற்பத்தொன்னுக்கு வந்து பி. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வந்து சரிங்களா, அரை புள்ளி அமையும் இடங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நமக்கு தனிநிலை தொடர் அப்புறம் தொடர்நிலை தொடர் சொல்லுவோம்ல, அதில் மெயினாக வந்து என்னன்னா தொடர்நிலை தொடர் இருக்குல்ல, அதை மையமாக வச்சு தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்து நாற்பத்தி மூணு நிறுத்தற் குறியீடுல மெயினாக கால் புள்ளியை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து நமக்கு என்ன ஏ, ஆன்சர் வந்து ஏ. அடுத்து நாற்பத்தி நாலு சரிங்களா, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்றது, அதாவது கலை சொல். நாற்பத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து சி, ஏண்டா கற்புலம் மேவி, அதான் நமக்கு வந்து ஆன்சர். அடுத்து நாற்பத்தி அஞ்சு அது ஆங்கில சொல்லு தான். ஆன்சர் வந்து ஊன்று தலை. சரிங்களா, நாற்பத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து என்ன நமக்கு பி. நாற்பத்தி ஆறு சரிங்களா, வேலை பிசகு என்னும் மரபு தொடரில் பொருள் தேர்க அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி ஆறுக்கு வந்து என்னது சி, கடந்த காலம். நாற்பத்தி ஏழு என்ன அப்படின்னா மெயினாக உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிகின்றது. சரிங்களா, என்ன அப்படின்னா ஆப்பசைத்த சரிங்களா குரங்கதானை போல அப்படின்றது. சரிங்களா, இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா வேதனை. நாற்பத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி, வேதனை. அப்புறம் நாற்பத்தி எட்டு சரிங்களா, கூற்று காரணம் உவேசா பற்றி கொடுத்துருக்காங்க. உவேசா பற்றி நான் நமக்கு ரெண்டுமே சரிதான். ஆன்சர் வந்து பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி என்பது விளக்கம் விளக்கி உள்ளது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் நாற்பத்தி எட்டுக்கு வந்து ஆன்சர் வந்து பி. நாற்பத்தொன்பது இந்த திராவிட மொழியை பற்றிலாம் எப்பவுமே கொஸ்டின் எடுத்துகிட்டே இருக்கோம். கரெக்டாக இந்த கொஸ்டின்லாம் நம்ம ஆல்ரெடி எடுத்ததான் அதான் கேட்டிருக்கேன். நாற்பத்தி ஒன்பது கீழ் கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும். இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி, மூணு மட்டும். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதல் குறிப்பிட்டவர் வந்து குமரிலப்பட்டர் தீராஸ் பாதிரியார். நாற்பத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து சி. ஐம்பது பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிகின்றது. ஐம்பதுக்கு வந்து சி, எதிர்கால பெயரெச்சம். சரிங்களா. ஐம்பத்தி ஒன்று நட என்னும் வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையாளனையின் பெயரை கண்டறிக. ஐம்பத்தி ஒண்ணுக்கு வந்து என்னன்னா டி. சரிங்களா, உயர்திணை, உயர்திணை அது ஆறு அறிவு இருக்கவங்க தான் பூரா உயர்திணை. அப்ப இங்க உயர்திணையா இருக்கிறது நடந்தவன். ஐம்பத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் வந்து டி. ஐம்பத்தி ரெண்டு வை என்னும் வேர் சொல்லின் ஏவல் வினைமுற்றினை கண்டறிக. ஏதாவது ஐம்பத்தி ரெண்டுக்கு என்னது வைத்தால், ஆன்சர் டி. ஐம்பத்தி மூணு இருபொருள் தருக. இதெல்லாம் நம்ம நிறைய வாட்டி கேட்டிருக்கோம் நம்மளே டெஸ்ட் பேஜ்ல. என்ன அப்படின்னா தாரணி. சரிங்களா, தாரணினாலே ஆன்சர் என்னது டி. ஐம்பத்தி மூணுக்கு டி ஆன்சர் பூமி உலகம்.
ஐம்பத்தி நாலு ஒரு பொருட்பன்மொழி மீ மிசை ஞாயிறு அப்படின்னாலே மேல் பகுதியின் ஆன்சர். ஐம்பத்தி நாலுக்கு டி, ஐம்பத்தி நாலுக்கு டி நாலு. அடுத்து ஐம்பத்தஞ்சு பொருந்தா சொல்லை கண்டறிகன்றது. சரிங்களா? இதுல என்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க, ஃபர்ஸ்ட்டு நமக்கு வந்து முரல் இருக்குல்ல, அது மட்டும் என்னன்னா ஒலி. சரிங்களா? நமக்கு வந்து ஒலி சவுண்டை பிடிக்கும். ஆனா மிச்சம் மூணு இருக்குல்ல, அந்த வகுளி, வாழை, வியாழம், இது எல்லாமே வந்து இந்த சொல்லுக்கு தனித்தனியா பொருள் இருக்கு. சரிங்களா? ஆனா முரளு முரல் அப்படின்றது மட்டும் என்னன்னா தனியா ஒரு ஒலி குறிப்பை குறிக்கிறதுனால அதுதான் பொருந்தா சொல் அப்படின்னு சொல்றாங்க. ஐம்பத்தஞ்சுக்கு ஏ. ஐம்பத்தி ஆறு பிறவினை தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து டி, அரசன் மாலை அணிவித்தான். ஐம்பத்தி ஆறுக்கு ஆன்சர் வந்து என்னது? டி. ஐம்பத்தி ஏழு எவ்வகை எவ்வகை வினை என்பதை கண்டறிக அப்படின்றது. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமை இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? ஆன்சர் வந்து ஏ, செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும்போது. அடுத்து ஏன்னா நமக்கு ஐம்பத்தி ஏழுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ. ஐம்பத்தி எட்டு தனிமரம் காடாதல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் என்னன்னா நட்பை பெருக்குதல். அதான் ஆன்சர். ஐம்பத்தெட்டுக்கு வந்து டி. ஐம்பத்தி ஒன்பது சரிங்களா, நமக்கு குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த குறளுக்கான பழமொழி வந்து ஏ, எறும்பு ஊற கல்லும் தேயும். அதான் நமக்கு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஐம்பத்தொம்போதுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்த அறுபது தோழன் சரிங்களா என்று பொருள் தரும் காம்பிரட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழி. அறுபதுக்கு ஆன்சர் என்ன நமக்கு? டி. அறுபத்தி ஒன்று சரிங்களா, சரியான இணையை கண்டறிகின்றது தாராபாரதி. சரிங்களா? ஆசிய ஜோதி வந்துருக்கு. ஆசிய ஜோதி எழுதின கவிமணி. முடியரசன் வீரவாகு கரெக்டு. கவிமணி இதய ஒளி கிடையாது. ரசிகமணி விரல் வெளிச்சம் இல்லை. அறுபத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் வந்து ஏ. அறுபத்தி ரெண்டு என்ன நமக்கு விரிந்தது விரித்தது. இதுக்கு அறுபத்தி ரெண்டுக்கு சரிங்களா ஆன்சர் வந்து சி, மாலை நேரத்தில். சரிங்களா? மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகை சரிங்களா விரித்தது, மயில் தோகை விரித்ததுன்றது நமக்கு அறுபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? சி. அடுத்து அறுபத்தி மூணு கூற்று காரணம். இது கூற்று காரணம் ரெண்டுமே நமக்கு என்ன, அது கூற்று சரிதான் காரணமும் சரிதான். அறுபத்தி மூணுக்கு. அறுபத்தி நாலு சேர்த்து எழுதுக. அதுக்கு ஆன்சர் வந்து சி. ஒரே ஒரு புணர்ச்சி நான் உடம்பெலும்பு புணர்ச்சி அதை வச்சு போட்டலாம். அடுத்து அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து டி. சரிங்களா? டி தான் நமக்கு வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்து அறுபத்தி ஆறு இந்த கோரல் கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக. அரவு.
அதை இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அறுபத்தி ஆறுக்கு ஆன்சர் வந்து பி. அறுபத்தி ஏழு பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருட்களை தரும் ஓரெழுத்து என்ன அப்படின்னா பி. சரிங்களா? ஆன்சர் வந்து பி. அறுபத்தி ஏழுக்கு ஆன்சர் பி. ஆன்சர் வந்து பி. அடுத்து அறுபத்தெட்டு பொறுத்துக. சரிங்களா? பொறுத்துக என்ன அப்படின்னா விலங்குகள், அப்புறம் இளமை பேர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நவ்வி, நவ்வி நவ்வில நான் மாடு, அதோட இளமை பேர் வந்து மரி. ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு முதலை அப்படின்னா பார்ப்பு, உடும்பு அப்படின்னா ரெண்டு, ஓந்தி, மீன், கெண்டை அப்படின்னா சினை. ஆன்சர் வந்து என்ன? அறுபத்தெட்டுக்கு ஏ. அறுபத்தொம்போது புல்லின் உறுப்பை கண்டறிகின்றது. புல்லோட உறுப்பு தளிர். சரிங்களா? அறுபத்தொம்போது தளிர் ஏ தான் ஆன்சர். எழுபது, எழுபது கலை சொல்லு. எழுபதுக்கு வந்து பி, தனி வல்லாண்மை, வல்லாண்மை கட்டுப்பாடு. எழுபத்தி ஒன்று அதுவும் கலை சொல் தான். ஆன்சர் வந்து பி. மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்து எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு இது கொடுக்கப்பட்ட பத்திலிருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின். எழுபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து ஏ, எழுபத்தி மூணுக்கு ஆன்சர் வந்து பி, எழுபத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து சி. எழுபத்தி அஞ்சு சரிங்களா? நான்மணிக்கடிகை அப்படின்னாலே அதோட ஆசிரியர் தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. யார்? அவருடைய பேர் வந்து விளம்பி நாகனார். ஆனால் இங்கே என்ன அது நாகனார் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. எழுபத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து என்ன? சி. அடுத்து எழுபத்தி ஆறு சரிங்களா? இது என்னது? மண்ணோடி இயந்த மண்ணோடி இயந்த மரத்தனையர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார் அப்படின்றது. எழுபத்தாறுக்கு ஆன்சர் வந்து சி, இரக்கம் இல்லாதவர். அடுத்து எழுபத்தி ஏழு சரிங்களா? எழுபத்தி ஏழு வந்து நமக்கு என்ன அப்படின்னா அந்த சுற்றெழுத்துக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து ஏ, கூற்று சரி காரணம் தவறு. எழுபத்தி எட்டு, எழுபத்தெட்டுக்கு வந்து கூற்று சரி காரணம் சரி. சரிங்களா? இது சுற்றெழுத்துக்களை பற்றி உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எழுபத்தெட்டுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து எழுபத்தி ஒம்போதுக்கு ஆன்சர் வந்து சி தான். எழுபத்தொம்போதுக்கு ஆன்சர் சி தான். அதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எண்பது, எண்பது எண்பதாவது கொஸ்டின் நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதை இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு வந்து சொல்றாங்க கழக தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பாவானந்தர். சரிங்களா? பாவானந்தர். தமிழ் சொல்லகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றி தமிழ் அகராதி, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய இம்மூன்று அகராதிகளை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் இத்தனை. எழுபது. ஆன்சர் வந்து எண்பதுக்கு வந்து டி. எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று வந்து என்ன அப்படின்னா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு ஒருவர் அல்லது நூல். அந்த நூல்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே நிறுத்துறக்கூடிய வந்து போட்டுலாம் என்ன அது உட்கார் புள்ளி. சரிங்களா?
எண்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்ன? சி, முக்காற்புள்ளி. எண்பத்தி மூணு நமக்கு என்னன்னா கலை சொல்லு தான் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒயிட் ஹால்னு கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஹவுஸ்ன்னு கொடுத்தாருந்தா வெள்ளை மாளிகை அமைக்கான்னு வரணும். ஆனால் இங்கே ஹால்னு கொடுத்தனால எண்பத்தி மூணுக்கு ஆன்சர் பி, பிரிட்டானிய அரசு அலுவலகம். அடுத்து எண்பத்தி நாலு, சரிங்களா, கலை சொல்லு தான் கொடுத்துருக்கோம். எண்பத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து பி, நாலு ஒன்று மூணு ரெண்டு. அடுத்து எண்பத்தி அஞ்சு மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிகின்றது. என்னன்னா அடரடி படரடி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு வந்து என்னது நாலு பெருங்குழப்பம். அப்புறம் அகட விகடம், அதுக்கு வந்து மூணு, சரிங்களா, ரெண்டுக்கு வந்து மூணு தந்திரம். அடுத்து ஈரோட்டு, சரிங்களா, ரெண்டு உறுதியின்மை, கை கூடுதல், சித்தி அடைதல். அடுத்து சரிங்களா எண்பத்தி அஞ்சுக்கு ஆன்சர் வந்து என்ன அது பி, சரிங்களா. அடுத்து எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஆறுக்கு வந்து சரிங்களா மரபு தொடரை தேர்ந்தெடுக்கிறது. இதுக்கு ஆன்சர் வந்து சி, சரிங்களா, ஆன்சர் வந்து சி, காட்டில் சிங்கம் முழங்கும் யானை வீரம், சரிங்களா. அடுத்து எண்பத்தி ஆறுக்கு நல்லா தெரிஞ்சு, எண்பத்தி ஆறுக்கு வந்து சி. அடுத்து எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு வந்து பூட்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. பூட்கை அப்படின்னா குறிக்கோள் அர்த்தம். எண்பத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து சி. எண்பத்தெட்டு உலக தமிழ் கழகத்தின் நிறுவி தலைவராக இருந்தவர் டேஸ் யாருன்னா தேவநேய பாவாணர். ஆன்சர் வந்து சி. அடுத்து சரிங்களா எண்பத்தி ஒன்பது தமிழ் சொல்லை கண்டறிக, சரிங்களா, தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா உடுக்கை, சரிங்களா, அதான் தமிழ் சொல்லு. மிச்சம் மூணுமே நமக்கு என்ன பிறமொழி சொல்லு. எண்பத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து தொண்ணூறு, தொண்ணூறுக்கு வந்து ஆன்சர் என்ன அது நமக்கு சி. என்ன அப்படின்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு, அதான் நமக்கு வந்து ஆன்சர், சரிங்களா. தொண்ணூற்றி ஒன்று பெயரெச்சங்களின் பெயரெச்சங்களின் வகையறிந்து பொருத்துக, சரிங்களா. நிகழ்கால பெயரெச்சம், உடன்பாட்டு பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்கெடாத பெயரெச்சம், சரிங்களா. அதை இங்கே கொடுத்துருக்கேன். தொண்ணூற்றி ஒன்றுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு நாட்டில் நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிவித்து அறிவித்து சாரி கொஸ்டின் நல்லா திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. தொண்ணூற்றி ரெண்டு நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து அறிந்து கொள்பவரின் பெயர் டேஸ் என்ற பெயரால் அழைப்பர் அப்படின்னா இதுனா நீரவர். ஆன்சர் வந்து டி. தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து டி. தொண்ணூற்றி மூணு என்னன்னா குதிர்தல் இணையான வேர் சொல்லறிக, அது வந்து ஆன்சர் வந்து ஏ. தொண்ணூற்றி மூணுக்கு ஏ படிதல். தொண்ணூற்றி நாலு சரிங்களா, எழுத்து பிழையற்ற சொற்தொடரை தேர்க. ஆன்சர் வந்து ஏ. அடுத்து தொண்ணூற்றி அஞ்சு அற்றிணை தொடரை கண்டறிக. மலர்கள் மலர்ந்தன.
ஆன்சர் வந்து தொண்ணூத்தஞ்சுக்கு ஏ. தொண்ணூற்றி ஆறு ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் அறிதல். சரிங்களா? ஆன்சர் வந்து சி, சீவகனிடம். சரிங்களா? விடாமுயற்சி இருந்தது. தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? பத்தி முடித்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தொண்ணூற்றி ஏழுக்கு ஆன்சர் வந்து குற்றால அருவி. தொண்ணூற்றி எட்டுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி பத்து. சரிங்களா? இதுவும் பத்தி கொடுத்து கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்பது கலைச்சொல், இதெல்லாம் நம்ம டெஸ்ட்லேயே நமக்கு வந்து கேட்டிருக்கோம். ஆன்சர் வந்து என்ன சி. சரிங்களா? கருத்துரு. அடுத்து நூறாவது கொஸ்டின். சரிங்களா? இதுவும் கலைச்சொல் தான். ஆன்சர் வந்து என்ன சி, நீர்ப்பாசன தொழில்நுட்பம். அதான் நமக்கு வந்து ஆன்சர். நூறுக்கு வந்து என்ன சி. சரிங்களா? இதோட நூறு கொஸ்டின் நமக்கு என்ன தமிழுக்கு ஃபுல்லாகவே நமக்கு ஆன்சர் சொல்லிட்டோம். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா